எதிர்பாராத ட்விஸ்ட் நடக்கப் போகிறது. எடப்பாடி போடும் திருட்டு கணக்கு. annamalaiயை களமிறக்கும் பாஜக. உளவுத்துறை கொடுத்த எச்சரிக்கையால் அலர்ட் ஆகும் amithsha. வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை யாரை எப்போது வேண்டுமானாலும் கவிழ்த்து விடுவார். அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு தலைவராக அவர் இருந்து வருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சசிகலா தான் இவரை முதலமைச்சராக்கினார். ஆனால் அப்படிப்பட்டவர் பெங்களூர் சிறையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரும்போது அவரது காரில் அதிமுக கொடி பறப்பதற்கே தடுத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு ஒரு நன்றி கெட்ட மனிதராகத்தான் அவரது செயல்பாடுகள் இருந்து வருகிறது. சசிகலா என்கிற ஒருவர் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக முதலமைச்சராக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சசிகலாவுக்கே அந்த நிலை என்றால் மற்றவர்களை கேட்கவா வேண்டும்? அதுவும் கூட்டணி விவகாரத்தில் ஜெயலலிதாவை போலவே எப்போது வேண்டுமானாலும் மற்ற கட்சிகளை டீலில் விடும் வேலையை இவர் செய்து வருகிறார். அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்க எடப்பாடி பழனிசாமி திடீரென்று அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இது பாஜக மேலிடத்திற்கு அதிர்ச்சியை கொடுத்தது. என்றாலும் இப்போது அதிமுகவை அனைத்து கட்சிகளும் டீலில் விட்டுவிட்டதால் டெல்லிக்கு தேடிச் சென்று பாஜகவுடன் கூட்டணி டீல் போட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் amithshaவை பொறுத்தவரை இப்போது வரை எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை வைக்கவில்லையாம். சரியான கட்சிகள் கிடைத்தால் எப்போது வேண்டுமானாலும் கூட்டணியை உடைத்துக் கொண்டு வெளியேறிவிடுவார் என்கிற எண்ணத்துடன் தான் அவரும் இருந்து வருகிறாராம். அதற்கேற்ப தற்போது எடப்பாடி பழனிசாமியும் திருமாவளவன், விஜய் போன்றவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வருவதாக சொன்னால் அடுத்த நிமிடமே நாங்கள் தனி கூட்டணி அமைக்கப் போவதாக சொல்லிக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடுவார். தற்போது வெளியூர்களில் பிரச்சாரத்தை நடத்தி வரும் எடப்பாடி பழனிசாமி அங்கு செல்லும் இடங்களில் சில மாற்றுக் கட்சி நிர்வாகிகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். குறிப்பாக திமுக கூட்டணியில் விசிக போன்ற கட்சிகள் இருப்பதா வேண்டாமா என்கிற நிலையில் இருந்து கொண்டிருப்பதால் ஒருவேளை அவர்கள் வெளியேறும் பட்சத்தில் விஜயும் தனது கூட்டணிக்கு வந்தால் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கலாம் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருவதாக ஒரு சீக்ரெட் தகவல் கசிந்துள்ளது. தற்போது அவர் வெளியூர்களில் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் அவரது செயல்பாட்டை கண்காணித்து மத்திய உளவுத்துறையும் amithshaவுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பியுள்ளதாம். அதனால் ஒருவேளை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்களவைத் தேர்தலை போன்று கூட்டணியை உடைத்துக் கொண்டு இப்போதும் வெளியேறினால் தங்கள் தலைமையில் தனி கூட்டணி அமைப்பதற்கும் பாஜக தயாராக உள்ளதாம். அப்படி அதிமுக வெளியேறினால் மீண்டும் annamalai களமிறங்குவார் என்று கூறப்படுகிறது. பாஜக தலைமையில் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், அமமுக என பல கட்சிகளை இணைத்துக் கொண்டு களமிறங்கவும் டெல்லி மேலிடம் இன்னொரு பிளானும் போட்டு வைத்துள்ளார்களாம். அப்படி அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் சீமானுக்கும் அழைப்பு விடுக்க பாஜக திட்டமிடப்பட்டுள்ளதாம். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் தமிழக பாஜக சார்பில் annamalaiயை முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலிருந்தே நம்பகத்தன்மையற்ற ஒரு தலைவராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
அதற்கேற்ப ஒரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னொரு பக்கம் தனி கூட்டணி அமைக்க இன்னொரு முயற்சியிலும் அவர் ஈடுபட்டு வருகிறார். எடப்பாடியின் இந்த செயல்பாட்டினால் தான் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் கூட அவரை நம்பி அதிமுக கூட்டணிக்கு செல்ல தயங்குகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால் இப்போது நடக்கும் சில சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது மீண்டும் மக்களவை தேர்தலை போன்று எடப்பாடி பழனிசாமியை தனித்து விடப்படுவதற்கும் அதிக வாய்ப்பிருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதனால் தற்போது சற்று அமைதியாக இருந்து வரும் தமிழக பாஜகவின் annamalai எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் களத்தில் இறங்கி தனது அதிரடி அரசியலை தொடங்குவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அப்படி annamalai மட்டும் மீண்டும் களத்துக்குள் வந்தால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயல் அடிக்கும். குறிப்பாக விஜய்க்கு பெரிய டஃப் கொடுக்க annamalai பெருவாரியான இளைஞர்களையும் பாஜக பக்கம் இழுத்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் சரிவை ஏற்படுத்துவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, மீண்டும் லாக்அப் மரணம். அடுத்த சாரி சொல்ல போகிறாரா mk.stalin? திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த 4 ஆண்டுகளில் இதுவரை தமிழ்நாட்டில் 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளன. ஆனால் அது அத்தனையும் மூடி மறைத்து வந்த திமுக அரசு திருப்புவனம் அஜித்குமார் மரணத்தில் வசமாக சிக்கிக் கொண்டார்கள். அந்த மரணம் கோவில் வளாகத்தில் நடைபெற்றதால் அம்பலத்துக்கு வந்துவிட்டது. அவரை காவல்துறையினர் தாக்கியதையும் வீடியோ எடுத்து விட்டார்கள். இதன் காரணமாகவே காவல்துறையின் இந்த செயல்பாட்டை திமுக அரசினால் மூடி மறைக்க முடியாமல் போனது. ஆனபோதிலும் முதலமைச்சர் mk.stalin Thiruppuvanam அஜித்குமாரின் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு சாரி என்கிற ஒரு வார்த்தையை சொல்லி சமாளித்திருந்தார். அது அப்போதே அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளானது. ஆனால் அந்த சம்பவம் நடந்து ஓரிரு வாரங்களில் நெல்லையில் கவின் என்கிற இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட நிலையில் தற்போது உடுமலைப்பேட்டை வனச்சரகர் அலுவலகத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் காவல் நிலையத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி வெளியானதும் அரசியல் வட்டாரங்களில் கடும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அஜித்குமாரை அடித்து படுகொலை செய்யப்பட்ட ஈரமே இன்னும் காயவில்லை, அதற்குள் அடுத்த லாக்அப் மரணமா? இதற்கும் தமிழக முதலமைச்சர் mk.stalin ஒரு சாரி சொல்லிவிட்டு விவகாரத்தை முடித்துவிடப் போகிறாரா என்று பலரும் அவரை நோக்கி கேள்வி எழுப்புகிறார்கள். அதனால் இந்த மாரிமுத்து லாக்அப் மரணத்தில் முதலமைச்சர் mk.stalin எத்தகைய நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை அனைவருமே எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அடுத்த செய்தி, மு.க.ஸ்டாலினை சந்தித்தது ஏன்? OPS போடும் அரசியல் டிராமா அம்பலம். தற்போது ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு எந்த கூட்டணியில் இணைவது என்பதே தெரியாமல் தட்டு தடுமாறி கொண்டு வருகிறார். அதோடு புதிய கட்சி தொடங்கும் அளவிற்கு அவருக்கு மக்கள் பலமும் கிடையாது. அதனால் மீண்டும் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு எடப்பாடி பழனிசாமியை கெஞ்சி கேட்டுக்கொண்டு வந்தார். ஆனால் அவர் அப்போதும் அசைந்து கொடுக்கவில்லை. இதனால் பாஜக மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இணைந்து விட வேண்டும் என்று திட்டமிட்ட OPSக்கு மோடியும் பிடிகொடுக்கவில்லையாம். இதனால் என்னை டீலில் விட்டால் திமுக கூட்டணியில் இணைந்து விடுவேன் என்று பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர் மு.க.ஸ்டாலினை சந்தித்ததாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள். அதாவது OPSஐ பொறுத்தவரை பாஜக கூட்டணி தன்னை ஆதரிக்கவில்லை என்றாலும் திமுக கூட்டணி தயாராக இருக்கிறார்கள். நான் ஒன்றும் செல்வாக்கில்லாத தலைவன் இல்லை. இப்போது நினைத்தால் கூட mk.stalin திமுக கூட்டணியில் என்னை இணைத்துக் கொள்வார். எனது முக்குலத்தோர் ஓட்டுகளை திமுக பக்கம் திருப்பி விடுவேன் என்பதை பாஜக மேலிடத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஒரே நாளில் 3 முறை மு.க. ஸ்டாலினை அவர் சந்தித்தாராம். அதேபோல் மு.க. ஸ்டாலினும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற சில கட்சிகள் அதிக தொகுதிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று தனக்கு டார்ச்சர் கொடுத்து வருவதால் இதற்கு மேலும் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் புதிய கட்சிகளை கூட்டணியில் சேர்த்துக்கொண்டு உங்களை எல்லாம் வெளியேற்றி விடுவேன் என்று அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுப்பதற்கும் OPS மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரின் சந்திப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டுள்ளாராம். அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலினும் OPSும் இந்த சந்திப்பின் மூலம் சில கட்சிகளுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுவதற்காகவே இதை பயன்படுத்தி கொண்டதாக தெரிய வந்துள்ளது. என்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை டிடிவி தினகரனை மட்டுமே இணைத்துக் கொள்ள திட்டமிட்டிருப்பவர்கள் OPSக்கு வாய்ப்பே இல்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார்களாம். அதனால் மு.க. ஸ்டாலின் ஒரு நாளைக்கு 3 அல்லது 10 முறை OPSஐ சந்தித்து பேசினாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவருக்கு இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆக OPSஐ பொறுத்தவரை பாஜகவின் கூட்டணியை கூட்டணி பேரத்துக்கு பணிய வைக்கவே மு.க. ஸ்டாலினுடன் இந்த சந்திப்பை நடத்தியிருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. OPS போடும் இந்த அரசியல் டிராமா ஒர்க் அவுட் ஆகுமா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
திருமாவளவன் ஒரு மனநோயாளி. எச் ராஜா கொடுத்த அட்டாக். திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்றாலும் உடனே பாஜகவை தான் குறை சொல்வார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள நெல்லை மாவட்டத்தில் சமீபத்தில் கவின் என்ற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இது ஜாதி பிரச்சனையால் நிகழ்ந்தது. இதற்கு விடுதலை சிறுத்தை என்ற சாதி கட்சியை சார்ந்த திருமாவளவன் ஆணவ படுகொலை தடுக்க தேசிய அளவில் மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து பாஜகவின் எச் ராஜா அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் எப்போது திராவிட கட்சிகள் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியதோ அப்போதிலிருந்தே இதுபோன்ற ஆணவ படுகொலைகள் அதிகரிக்க தொடங்கிவிட்டன. ஜாதி வன்மம், ஜாதி உணர்வுகளை இவர்கள்தான் தூண்டி விடுகிறார்கள். மேலும் தமிழ்நாட்டில் ஒரு ஆணவ படுகொலை நடந்துள்ள நிலையில் இதற்கு எதிராக தமிழக அரசு தான் சட்டம் கொண்டு வர வேண்டும். ஆனால் இது குறித்து மு.க. ஸ்டாலினிடத்தில் கோரிக்கை வைக்க துணிவில்லாத திருமாவளவன் மத்திய அரசு இதற்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்வது அவரை ஒரு மனநோயாளி என்பதையே காட்டுகிறது. தமிழ்நாட்டில் நடந்துள்ள ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாட்டில் தான் முதலில் ஒரு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும். அதை செய்யாமல் மத்திய அரசை கொண்டு வர வேண்டும் என்று சொல்வது அறிவு என்பதே இல்லாதவர்கள் தான் கூறுவார்கள். திருமாவளவனின் பேச்சு அப்படித்தான் உள்ளது. இவர் மன ரீதியாக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார் எச் ராஜா.